அவன்தான் மனிதன் மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கு மென்று இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கு இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று தந்தை தவறு செய்தார் தாயம் இடம் கொடுத்தாள் தந்தை தவறு செய்தார் தாயும் இடம் கொடுத்தால் பந்து பிறந்து விட்டோம் வெறும் பந்தம் வளர்த்து விட்டோ மனது துடிக்கிறது மயக்கம் வருகின்றது அழுது லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கின்றது மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்குமென்று காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்துவிடும் காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்துவிடும் கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி விடும் காலில் விளங்கும் கிட்டோ கடமை என அழைத்தோம் நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம் மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று விதியின் விதியின்றதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா சிறு மனமும் கலங்குதடா கொடுக்க எதுவுமில்லை என் குழப்பம் முடிந்ததடா கணக்கை முடித்து விட்டேன் ஒரு கவலை முடிந்ததடா மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று नंरी